வணக்கம் கஃபே கேகே நேயர்களே. இன்றைக்கி நம்ம கூட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சந்தோஷ் இருக்கிறாங்க. வணக்கம் சந்தோஷ்.
வணக்கம், சொல்லுங்கள்.
தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. ஸோ முதல் தடவையாக தனியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நிற்கிது. ஸோ ஆட்சிக்கு வந்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான முன்னேற்றங்கள், என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது நம்ம மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து இப்பொழுது முதல் முறையாக தேர்தலை சந்திக்கிறார்கள். நாங்கள் ஏன் இந்த தேர்தலை தனியாக சந்திக்கிறோன்னா, அம்மாவோட விசுவாசிகள் தனியாக நிற்கிறது தான் எப்பவும் விரும்புவாங்க. அதான் அம்மாவோட எண்ணமும் கூட. ஆனால் இந்த அடிமை அதிமுக அரசு தனியாக தேர்தலை சந்திக்க திராணி இல்லாமல் தேசிய கட்சிகளோடும் அம்மாவுக்கு துரோகம் செய்த கட்சிகளோடும் கூட்டணி வைத்துக்கொண்டு இன்று ஆட்சியை தக்க வைக்க மக்களிடம் நாடகமாடி ஏமாற்றி வருகிறார்கள். இதை முறியடிக்க அம்மாவின் தொண்டர்கள் அண்ணன் டிடிவி தினகரன் பக்கம்தான், அம்மாவின் விசுவாசிகள் எங்களின் பக்கம்தான் காண்பிப்பதற்காகவே இந்த முறை அ.ம.ம.க வந்து தேர்தலை நம்ம தமிழ்நாட்டில் உள்ள 40 39 ப்ளஸ் பாண்டிச்சேரி ஒரு தொகுதி 40 தொகுதி ப்ளஸ் 18 தொகுதி இடைத்தேர்தலை தனியாக சந்திக்குது. இந்த தேர்தலில் நிச்சயமாக அம்மாவின் விசுவாசிகள், அம்மாவின் மீது உண்மையான அன்பும் பாசமும் கொண்ட பொதுமக்கள் அனைவரும் அமமுகவிற்கு வாக்களித்து அம்மாவின் செல்வாக்கை தமிழ்நாட்டில் நிலைநாட்டுவார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதுதான் மத்திய உளவுத்துறையும் மாநில உளவுத்துறையும் ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் அது அவங்களுக்கு ஏற்றுக்கிட மனசில்லை. நமது குமரி மாவட்டத்தை சேர்ந்த மீனவ மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ஒரு ஹெலிபேடு, ஒரு ஹெலிகாப்டர் தளம் அமைச்சு தாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவோ கட்சிகள் எவ்வளவோ ஆட்சிகள் மாற மாற வந்துட்டு இருக்க டைமில் அந்த கோரிக்கை நிறைவேற்ற ஏன் முடியலை? இந்திய அரசாங்கமானது தன்னுடைய இராணுவ ஹெலிகாப்டராக இருந்தாலும் சரி தான், நம் தன்னுடைய பயன்பாட்டுக்கு பிறகு உள்ள ஹெலிகாப்டர் ஏதோ நிறைய விஷயங்களை நிறைய பேர்த்துக்கு கொடுக்குறாங்க, ஏலம் விட்றாங்க. இதில் ஒரு சின்ன ஒரு இராணுவ ஹெலிகாப்டரே ஒரு தளமாக போட்டாச்சுன்னா நம்ம கன்னியாகுமரிங்கிறது வந்து ஸ்ரீலங்காவுக்கும் நம்ம அதாவது இந்த டெல்டா இதோட பிளேட்டோட கடைசியாக நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் இருக்குது. இதில் வந்து ஒரு பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் அந்த ஹெலிபேட் தான் நமக்கு நல்லது. நாளைக்கு எதாவது அச்சுறுத்தல்கள் நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் சுற்றியோ தமிழ்நாட்டை சுற்றி இருந்தால் கூட நம்ம ஹெலிபேட் தளம் இருக்கும்போது எளிதாக கொண்டு போய் நம்ம வந்து எதிரிகள் யாராவது நம்ம நாட்டுக்குள்ளே ஊடுருவங்கெல்லாம் கூட பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஹெலிபேட் தளத்தை ஏன் அமைக்க மாட்டேங்கிறாங்கன்னு இது புரியாத புதிராக தான் இருக்குது. ஆனால் நம்ம அ.ம.மு.க முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் லட்சுமணன் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியின்படி நம்ம அ.ம.மு.க வேட்பாளர் வந்து ஜெயிச்சிட்டாருன்னா 90 நாட்களில் மினிமம் 3 மாதத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மீனவர்களுக்காக ஹெலிபேட் தளம் அமைக்கப்படுங்கிற உறுதிமொழியை தெளிவாக கொடுத்துருக்காப்புல. அது ஒரு விஷயம். அதே மாதிரி இப்போ மத்திய மாநில அரசாங்கம், மத்திய அரசாங்கம் வந்து இப்போ 10% இடஒதுக்கீடுன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து 5 வருஷம் ஆட்சி வர்றது இருக்க வரைக்கும் கொண்டு வரல. கடைசியில் தேர்தல் சமயத்தில் கொண்டு வந்தது. அந்த திட்டத்தினால யாருக்குமே எந்த பிரயோஜனமும் கிடையாது. நான் இப்பவும் ஓப்பனாக சொல்கிறேன், அந்த திட்டத்துக்கும் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அது மோடி அவர்கள் அறிவித்த திட்டம், இந்தியா முழுக்க பொதுவான ஒரு திட்டம். அது காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள திட்டம். அந்த 10% நான் தான் கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு இந்த பொன் ராதாகிருஷ்ணன் நம்ம கன்னியாகுமரி மாவட்ட மக்களோட சில சமுதாயத்தினுடைய ஓட்டை பெறுவதற்காக சொல்லிட்டு இருக்காரு. அந்த திட்டத்தின்படி அதை ஃபுல்லாக படிச்சீங்கன்னா யாருக்கும் எந்த விதமான பெனிஃபிட்டும் கிடைக்காது. ஒரு மினிமம் சொந்த வீடு 1000 ஸ்கொயர் ஃபீட் சொந்த வீடு இருக்கு அப்படின்னு கூட அந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் சர்டிஃபிகேட் வாங்க முடியாது. 8 லட்சம் வருமானங்கிறது அரசு ஊழியர்களுடைய கிரீமி லேயரை உயர்த்ததுக்கான 8 லட்சம் வருமானத்தை மட்டும் வச்சுருக்காங்க. இன்றைக்கி கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் 80,000 கூட நம்ம வருஷத்தில் சம்பாதிக்க முடியாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கூட திட்டம் பொருந்தாதுன்னு நான் தெளிவாக சொல்ல வரேன். காரணம் என்னென்னா, அது வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இடம் இருந்தாலோ, வீட்டு மனை இருந்தாலோ, 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வீடு இருந்தாலோ அந்த திட்டத்தின்படி பயன்பெற முடியாது. இது இந்த மக்களுக்கு தெரியாமல் 10% ரிசர்வேஷனை கொண்டு வந்துடுவோம், 10% ரிசர்வேஷனை கொண்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு திட்டம். அதையும் முறியடித்து ஏற்கனவே பொன்ராசன் அவர்கள் 2014 தேர்தல் வாக்குறுதியில் பின்தங்கிய நிலையில் உள்ள பிள்ளைமா சமுதாயத்தை பிசி பட்டியலில் சேர்ப்பேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அது என்னோடய ஃபோனில் கூட இருக்குது, அந்த அவரோட லெட்டர் பேடில் கொடுத்துருந்தாரு. இது வரைக்கும் அது சார்பாட்டு யாரையாவது ஒருத்தரை சந்தித்து ஒரு மனுவாவது கொடுத்துருக்காரா சொல்லுங்கள்? ஒரு மனு கூட கொடுக்கல. இது இல்லாமல் பொன்ராசன் அவர்கள் டிவியை பார்த்து இந்த 10% திட்டத்தை அறிஞ்சிக்கிட்டு என்னவோ அவர் கொண்டு வந்த மாதிரி இந்த மக்களை ஏமாற்றக்கூடிய ஏமாற்று வேலைகளை நாங்கள் தோல்வியெடுத்து காட்டுவோம். இதுதான் எங்கள் அ.ம.மு.கவுடைய இளைஞருடைய முக்கியமான வேலை. அதை நாங்கள் தெளிவாக சொல்லிக்கிறோம்.
ஓகே சந்தோஷ், இப்போ வந்து லோக்சபா எலெக்ஷன் நடக்க போகுது. நீங்கள் வந்து இப்போ தனிச்சு நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ மாநில கட்சியாக இருந்துட்டு சென்ட்ரலில் உங்களோட ரோல் என்ன மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது நீங்கள் நல்ல ஒரு கொஸ்டின் கேட்டீங்க. இதில் வந்து நாங்கள் எங்களோட முக்கியமான ஏம் என்னென்னா, அம்மா அவர்கள் வந்து தொடர்ந்து இரண்டாவது முறையாக கடைசியாக ஜெயிச்சு முதலமைச்சர் ஆனாங்க. முதலமைச்சராகி அம்மா சில காரணங்களுக்காக அவங்கள நோய்வாய்ப்பட்டு சில விஷயங்கள் நடந்து போச்சு. ஆனால் அம்மாவோட விசுவாசிகள் இன்றைக்கும் அம்மாவோட தமிழ்நாட்டில் மக்களுக்கு அம்மா அறிவித்த திட்டங்கள், அது பரிசு பெட்டகமாக இருந்தாலும் சரி தான், பள்ளி குழந்தைகளுக்கான திட்டங்களாக இருந்தாலும் சரி தான், லேப்டாப்பாக இருந்தாலும் சரி தான், சைக்கிளாக இருந்தாலும் சரி தான், ஃப்ரீ பாஸ், அதாவது ஸ்கூலுக்கு எல்லாமே ஃப்ரீ, மொத்தத்தில் எண்ணற்ற திட்டங்கள். இப்போ வந்து பிறந்த குழந்தைங்களுக்கு பரிசு, இன்றைக்கி கூட நம்ம அ.ம.மு.கவுக்கு சின்னம் கிடச்சிருக்கு, பரிசு பெட்டி. அதே மாதிரி அம்மா கடைசியாக கொடுத்த திட்டம் பரிசு பெட்டகம். ஆசாரிப்பள்ளத்தில் கூட நம்ம ஏழைகளுக்கு கொடுத்தாங்க. ஏழை குழந்தைகள் பிறந்த உடனே பரிசு பெட்டகம் கொடுத்தாங்க, 16 வகையான பரிசுகளை வச்சு. ஸோ அம்மா தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு நிறைய பரிசுகள் வழங்கியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு ஆளுமையை தலைமையாக பெற்ற அதிமுகவானது ஏன் வந்து கூட்டணியின் சார்பில் நிற்க வேண்டும்? எங்களோட ஒரு கொஸ்டினே தான். போன முறை கடந்த முறை அம்மா வந்து கேட்டாங்க, மோடியா இந்த லேடியா என்று. அது மக்களிடம் ஏகோபித்த ஆதரவை பெற்று இந்த லேடி தான் பெரியது என்று 40க்கு 37 தொகுதியை அம்மாவுக்கு கையில் கொடுத்த பொதுமக்களை நம்பி தனியாக நிற்க திராணியற்ற அஇஅதிமுக தங்கள் சுயலாபத்திற்காக சுயநலத்திற்காக பாரதிய ஜனதாவின் காலில் விழுந்து இன்று எங்களுக்கு தந்த இடங்கள் போதும் என்ற அளவில் இறங்கி வர காரணம் என்ன? இது எங்களுடைய $1 மில்லியன் கொஸ்டின். இதைத்தான் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி அவர்கள் நமக்கு அம்மாவின் ஆதரவு என்றும் உண்டு. அம்மாவின் ஆதரவு பெற்ற வேட்பாளர்கள் நிற்கும் பொழுது அம்மாவின் உண்மையான விசுவாசிகள் மக்கள் யாருக்கு ஓட்டு போடுகிறார்கள் என்று ஒரு கை பார்த்து விடலாம் என்ற நம்பிக்கையில் தான் இன்று 40 தொகுதியிலும் தனியாக இறங்கியிருக்கிறார்கள். 40 தொகுதியிலும் மேஜர் தொகுதியில் அண்ணன் டிடிவி தலைமையிலான அ.ம.மு.க வேட்பாளர்கள் வெற்றி வாகை சூடுவார்கள். நாளை வரும் காலங்களிலே மத்திய அரசாங்கத்தை அமைக்க அண்ணன் டிடிவி அவர்களிடம் வந்து மத்திய கட்சிகள் நேஷ்னல் பார்ட்டிஸ் வந்து டிடிவி தினகரன் அண்ணன் வீட்டில் வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிங்கள் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை வரும். அப்பொழுது தமிழ்நாட்டிற்காக நீங்கள் என்ன செய்வீர்கள், நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன இருக்கிறது, இதெல்லாம் நிறைவேற்றுவீர்கள், ஆனால் நாங்கள் ஆதரவு தருகிறோம் என்று அண்ணன் யாரை சுட்டி காட்டுகிறார்களோ அவர்தான் வருங்காலத்தில் பாரத பிரதமராக வர முடியும் என்ற ஒரே ஒரு ஆணித்தரமான கருத்திற்காக தான் நாங்கள் வந்து 40 தொகுதியில் அ.ம.மு.க வேட்பாளர் தனியாக களங்காணுகிறார்கள், அம்மாவின் தொண்டர்களை நம்பி.
குமரி மாவட்டத்துக்கு வந்து இதுக்கு முன்னால் கடந்த 5 வருஷமாக நிறைய வளர்ச்சி திட்டங்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடில் சொன்னாலும் நிறைய எதிர்ப்புகளும் இருக்குது. ஸோ அவங்க சொல்கிறத வச்சு உங்களோட கருத்து என்ன மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த 5 வருடமாக மத்திய அமைச்சராக இருந்தவர் எண்ணற்ற வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு மாறுத்தட்டி சொல்லிட்டு இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மத்தியில் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். அவரோட வளர்ச்சி திட்டங்கள் குறிப்பிடும்படியாக என்ன வளர்ச்சி திட்டங்கள் இருந்துச்சு? மார்த்தாண்டம் மேம்பாலம், பார்வதிபுரம் மேம்பாலம், இந்த 2 மேம்பாலத்தினால அந்த பாலம் நமக்கு தெரியும், நம்ம வந்து 5 நிமிஷத்தில் நம்ம கிராஸ் பண்ணி போயிடலாம். ஆனால் அந்த கீழே கடை போட்டிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிச்சிருக்க, அதுக்கு ஏதாவது மாற்று திட்டங்கள் ஏற்படுத்தினாரா? இப்போ வந்து மார்த்தாண்டத்தில் முன்னாடி நம்ம நின்று ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போவோம், இல்லை ஒரு சர்வத்து குடிச்சிட்டு போவோம், இல்லை ஒரு சின்ன துணி வாங்கிட்டு போவோம், இல்லை ஒரு கேக் வாங்கிட்டு பேக்கரியில் போய் சாப்பிட்டுட்டு போவோம். இன்றைக்கி அந்த வழியே இல்லையே போச்சு. நம்ம வந்து பாலத்தில் ஏறுறோம், அங்கே இறங்கி நம்ம போட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறோம். இது ஒரு விஷயம். இப்போ வந்து பார்வதிபுரம் பாலத்தை எடுத்துருங்க. பார்வதிபுரம் பாலத்தில் வரதுக்கு முன்னாடி நம்ம வந்து இப்போ ரூட்டில் போயாச்சுன்னா மக்களாக இருந்தாலும் சரி தான், யாராக இருந்தாலும் சரி தான், அந்த ஒரு புரோட்டா கடை, ஒரு ஃபேமஸான புரோட்டா கடை உண்டு. அந்த புரோட்டா கடையில் போய் 2 புரோட்டாவும் ஒரு சிக்கன் தின்னாச்சுன்னா மக்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ அந்த கடைக்கே போக முடியாதுங்கிற சூழ்நிலை. இப்போ போகணுன்னா இறங்கி தான் போகணும். அப்போது அவங்களோட டோட்டல் வியாபாரமும் டோட்டலாக ஸ்பாயில் ஆயிருச்சு. அதேமாதிரி இந்த 4 வே ட்ராக் கொண்டு வராங்க. சரி, நீங்கள் 4 வே ட்ராக்கை அங்கே காவல் கிணறுலேருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் நீங்கள் 4 வே ட்ராக் அடிச்சிட்டீங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் ஊருக்குள்ளே இவ்வளோ பாலங்களை போட்டு டிராஃபிக்கை குறைக்கிறேன், டிராஃபிக்கை குறைக்கிறேன்? நான் கன்னியாகுமரி மாவட்டம் முன்பிருந்துள்ள, அதாவது பெரிய டிராஃபிக்கான மாவட்டம் கிடையாது. ஒரு திட்டங்களை சிறப்பாக கொண்டு வாங்க, தப்பு இல்லை. அங்கேயும் கை வச்சு இங்கேயும் கை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 4 வே ட்ராக்குன்னு சொல்லிட்டு விவசாய நிலங்கள் அவ்வளவு நிலங்களையும் அழிச்சாச்சு. இனிமேல் கன்னியாகுமரி மாவட்டம் விவசாயத்துக்கு பேர் பெற்ற ஒரு மாவட்டம். இப்போ விவசாய இடமே இல்லைங்கிற அளவுக்கு ஆயாச்சு. அந்த ரோடை போட்டாங்க, நம்ம மக்கள் அறியாமையில் ரோட்டுக்கு பக்கத்தில் உள்ள வயல்லாம் வந்து சென்ட் 5 லட்சம் 10 லட்சம்லாம் பேச ஆரம்பிச்சாச்சு. நான் யார் விவசாயம் பண்ணுவாங்க? அப்போது அந்த விவசாய பூமிகளை மொத்தமாட்டு ரோடுங்கிற இதில் அழிச்சு அவங்க சைடில் வந்து எல்லோரும் பெரிய பெரிய பில்டிங்கை கட்டி இந்த விவசாய இடங்கள் மொத்தமாக போக போகுது. புத்தேரி குளமாக இருந்தாலும் சரி தான், நல்ல ஒரு குளம், அதை வந்து மண்ணை போட்டு நிரப்பியாச்சு. இதே மாதிரி எண்ணற்ற சிறு சிறு குளங்கள் விவசாய இடங்கள் எல்லாத்தையுமே அழித்து அப்படி ரோடு போட்டு இது யாருக்கு பயன்பெறக்கூடிய ரோடு? அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தையும் கேரளாவையும் இணைப்பதில் இந்த பொன்ராஜனுக்கு என்ன ஒரு இது கிடைக்குது, அவருக்கு என்ன சந்தோஷம் கிடைக்குது? அதாவது நம்ம அமைச்சர் அவர்கள் திட்டங்கள் கொண்டு வந்து சொல்கிறாங்க. சரி, இந்த திட்டங்கள்னால நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லைன்னு தான் நான் சொல்ல வருவேன். இது தூத்துக்குடி வர்த்தக துறைமுகம் இருக்கட்டும், அது மாதிரி கேரளாவில் உள்ள இது இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேத்துக்கும் போக்குவரத்துக்காக செய்து கொடுத்த ஒரு ரோடாக தான் நான் பார்க்குறேன் தவிர இதனால் கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. வேணா அந்த கிம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடியவங்களுக்கும் எங்கேயோ போகக்கூடியவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சிக்கு போகலாமே தவிர பொதுமக்களுக்கு இதனால் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. இதே மாதிரி மாண்புமிகு மத்திய அமைச்சர் பொன்ராசன் அவர்கள் கடந்த 5 வருடம் மந்திரியாக இருந்தார்கள். அதில் அதாவது குறிப்பாக வடக்கு சார்ந்த பிள்ளைமா சமயத்துக்கு எந்த விதமான பிரயோஜனமும் அவரால் ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியவே இல்லை. அவர் ஒன்லி சொல்லுது 10% ரிசர்வேஷன் நான் கொண்டு வந்துட்டேன். ஆனால் இப்பவும் தெளிவாக சொல்கிறேன், இந்த 10% எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் எனப்படும் EWS ரிசர்வேஷனுக்கும் மத்திய அமைச்சர் பொன்ராஜனுக்கும் 100க்கு 100 அளவு எந்தவித சம்பந்தமும் கிடையாது. இது முழுக்க முழுக்க மத்திய பாரதிய ஜனதா அரசால் மோடி அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டம். இதையே இவர் டிவி பார்த்தா படிச்சுக்கிட்டு அதை ஒரு சாதகமாக பயன்படுத்தலாம்னு நினைக்கிறாரே தவிர அவர் கொண்டு வந்து இந்த மக்களுக்காக எதுவும் செய்யலை.
அவர் வந்து கொண்டு வரணும்னா பிசியில் சாம்பியன் சொல்லியிருந்தார். அதை கொண்டு வந்து பிசியில் வந்து பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் நம்ம பிள்ளமா சமய மக்களை சேர்த்திருந்தால் அவரை வந்து பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதனால் யாரோ கொண்டு வந்து நாங்கள் கொண்டு வந்தோம்னு சொல்லி ஒரு ஓட்டு கேட்குறாரு. இதை நாங்கள் தேர்தலில் நாங்கள் பிரச்சாரத்தில் தெளிவாக வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். அது மாதிரி இந்த திட்டங்கள்னு பார்த்தாச்சுன்னா இவர் அந்த பாலங்கள் அந்த ரோடை தவிர வேறு எந்த விதமான திட்டங்களும் கொண்டு வரல. அதில் சிலர் குறிப்பாக சொல்ல போனால் சிலர் பிரயோஜனப்படும்படியான திட்டங்கள் அந்த அந்த பாலம் அந்த ரோடோட சாலை மார்க்கத்தோட ஸ்கெட்சை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதை நம்ம ரெண்டாவது பின்னால் விரிவாக விளக்கி சொல்லுது. இன்னொரு கன்னியாகுமரி மாவட்ட மக்களோட முக்கியமான ஒரு பிரச்சனை, இப்பொழுது இங்கே சரக்கு பெட்டக முனையம், அதாவது ஹார்பர்னு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வர்த்தக துறைமுகம்னு ரெண்டாவது சொன்னாங்க. இப்போ மூணாவது ஆஃபீஸ், ஃபஸ்ட்டு அங்கே ஒரு ஆஃபீஸ் போட்டாங்க இணையத்தில், அங்கேருந்து ஆஃபீஸை காலி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கிள்ளியூரில் ஒரு ஆஃபீஸ் போட்டாங்க, அந்த ஆஃபீஸையும் காலி பண்ணிவிட்டு இப்போ கடைசியில் விஜயதா மண்டலத்தில் ஏதோ ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்காங்க பொழுது ஹார்பரை கொண்டு வர போகிறோன்னு. நான் சொல்ல போனால் கன்னியாகுமரி மாவட்டம் வந்து ஒரு சிறிய மாவட்டம், ஒரு குறுகிய கடல் எல்லையை கொண்ட ஒரு மாவட்டம். அதாவது மீனவர்களோட எண்ணற்ற மீனவர்கள் இருக்காங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில். அந்த மீனவர்களின் வாழ்வாதாரமே மீன் பிடித்தல் நம்பி தான் இருக்குது. இதில் கூடங்குளம் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு சொல்லிட்டு பாதி ஏரியாக்குள்ளே மீனவர்களே போக முடியாமல் அழிச்சாச்சு. அதாவது இந்த கூடங்குளம் அணு உலையை சுற்றி உள்ள ஏரியாக்கள் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு சொல்லிட்டு சம் கிலோமீட்டர்ஸ் வந்து உள்ளேயே போக முடியாது. ஏன்னா அந்த கூடங்குளம் அணு உலையில் உள்ள கழிவு தண்ணி, அதாவது சூடு தண்ணி, கிட்டத்தட்ட 70 டிகிரிக்கும் அதிகமான வெப்பமுள்ள தண்ணி வந்து கடலில் கலக்குது. அதனால் அந்த ஏரியாவில் குறைஞ்சபட்ச ஏரியாவில் மீனே வராது. இதை தான் கூடங்குளம் திட்டத்தை மக்கள் எதிர்த்தாங்க. அந்த மீனவர்களோட வாழ்வாதாரம் பாதிக்குதுங்கிற ஒரே ஒரு காரணம் தான், வேறு எந்த விதமான காரணமும் கிடையாது. அதனால் இப்போ அந்த ஏரியாவில் கொஞ்சம் குறைந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்களில் மீன் பிடிக்க மீனவர்கள் போக முடியாத சூழ்நிலை ஆயாச்சு. இப்போ திரும்ப சரக்குப்பட்ட இணையத்தை கொண்டு வராங்க. அந்த குளச்சல் சைடெல்லாம் அப்படியே மூடிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் மீனவர்கள் எங்கே போய் மீன் பிடிப்பாங்க? நீங்கள் இலங்கைக்கு போனால் கச்சத்தீவுக்கு சைடில் போயாச்சுன்னா அவங்க பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி இலங்கை ராணுவம் உள்ளே வைக்குது. இங்கே போயாச்சுன்னா கேரளாவில் மீனவர்கள் அடித்து விரட்டுறாங்க. அவங்க தமிழக மீனவர்கள், அது குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள், அங்கே கூடங்குளம் நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன், இங்கே ஹார்பரு, இங்கே இதெல்லாம் கொண்டு வந்தாச்சுன்னா மொத்த கடல் கோஸ்டல் ஏரியாவையும் நீங்களே கவர் பண்ணிட்டீங்கன்னா மீனவர்கள் எங்கே போய் மீன் பிடிப்பாங்க? அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன மாற்று வழி நீங்கள் வச்சுருக்கீங்க? இல்லாட்டா நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் மட்டும் கச்சத்தீவு பகுதியில் போய் மீன் பிடிக்கிறதுக்கு அரசாங்கம் வந்து உறுதிமொழியை கொடுத்து அவங்க மீன் பிடிக்கிறது ஆர்டர் வாங்கி கொடுக்கட்டும். நீங்கள் ஹார்பரை எதனாலும் வச்சுட்டு போங்க, பிரச்சனை கிடையாது. இங்கே ஒரு குறுகிய சின்ன மொத்தத்தை சிறிய மாவட்டம், சிறிய மாவட்டத்தில் மிக குறைந்த அளவு கடல் அந்த கோஸ்டல் ஏரியா, அந்த ஏரியாலேயே நீங்கள் திட்டங்களை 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 கொண்டு வந்து போட்டாச்சுன்னா அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்குது. இதை அ.ம.மு.க ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது. அவங்களுக்கு உரிய மாற்று திட்டத்தை செயல்படுத்திவிட்டு நீங்கள் வந்து துறைமுகமோ, நீங்கள் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு பெரிய ஹார்பர்னாங்க, உலகளாவிய உலகத்தில் உள்ள அவ்வளோ கப்பல் வந்து போகக்கூடிய ஹார்பர்னாங்க, மக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது அதை அப்படி மாற்றி சரக்கு பெட்டக மையம்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அதையும் மாற்றி சின்ன ஒரு ஒரு டம்ப் பண்ணதுக்கு ஒரு குடோன் மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தை ஆக்கி வெளிநாட்டு கப்பல்களுக்கும் வெளிமாநில கப்பல்களுக்கும் இதை கன்னியாகுமரி மாவட்டத்தை ஒரு டம்பிங் பிளேஸ் ஆக்கி இந்த மீனவர்களோட வாழ்வாதாரத்தை கெடுக்கிறதுக்காக இந்த திட்டங்கள் கொண்டு வரதுக்கு. அதனால தான் தொடர்ந்து மீனவ மக்களும் சரி, அந்த அவங்களோட சமுதாயத்திலும் சரி, இந்த திட்டத்தை ஹார்பர் திட்டத்தை முதலிலிருந்து எதிர்த்துட்டு வராங்க. அதுக்கு அ.ம.மு.க அண்ணன் டிடிவி தலைமையில் என்றுமே ஆதரவு அளிக்கும். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பது எங்களோட முதல் கடமை.
சரி சந்தோஷ், இப்போ வந்து நீங்கள் உங்களோட தேர்தல் வாக்குறுதிகளுக்கு ஆதரவு அளிக்கிற கட்சிக்கு வந்து மத்தியில் நாங்கள் பிரதமர் வேட்பாளருக்கு ஆதரவு அளிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க எலெக்ஷனுக்கு அப்புறம்.
ஆனால் இப்போது நீங்கள் வந்து மத்தியில் நிற்கிற அந்த ரெண்டு கட்சிக்கும் மாற்றாக இருக்கணும்னு தான் தனியாகவே நிற்கிறீங்க. தமிழ்நாட்டில் மாநிலத்தில் தனியாக நிற்கிறீங்க.
மாநிலத்தில்
ஸோ மத்தியில் திருப்பி அவங்க ரெண்டு பேருக்கு தான் ஆதரவளிப்போன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி இருக்குது நீங்கள் சொன்னது. ஸோ அது வந்து என்ன மாதிரி அது எந்த மாதிரியாக நீங்கள் சொல்கிறீங்க
அது அப்படி சொல்லலை, நான் சொல்ல வரேன். அதாவது இப்பொழுது வரக்கூடிய இப்போ இந்த எலெக்ஷனை பார்த்தாச்சுன்னா பொதுவாக மக்களிடம் உள்ள ஒரு கருத்து, மத்தியில் தொங்கு பாராளுமன்றம் தான் அமையும், யாரும் தனிப்பட்ட மெஜாரிட்டி எடுக்க மாட்டாங்க. இப்போ கூட பாருங்கள், நீங்கள் பிஜேபியில் சில சலசலப்புகள் இருக்க தான் செய்யுது. மோடி வேட்பாளராக, நிதின் கட்காரி வேட்பாளரான அவங்களும் சலசலப்பு இருக்குது. அதை நாங்கள் வந்து வெளிப்படையாக நான் சொல்ல முடியாது. இதே மாதிரி காங்கிரஸ் கூட்டணியில் திமுக போன்ற ஒரு சில கட்சிகள் ராகுல் காந்தி பிரதமராக நாங்கள் ஆதரவுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே கூட்டணியில் உள்ள மம்தா பானர்ஜி ஆக இருக்கட்டும், அங்கே முலாயம் சிங் யாதவாக இருக்கட்டும், இங்கே நம்ம தெலுங்கானாவுடைய சந்திரபாபு நாயுடாக இருக்கட்டும், நாங்கள் வந்து பிரதமர் வேட்பாளராக இப்போவுமே நாங்கள் அறிவிக்க முடியாது. தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் தான் பிரதமர் வேட்பாளர் என்ப நிலையிலே மம்தா பானர்ஜி அவர்கள் மிக மிக தெளிவாக இருக்கிறார்கள். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே போல் அண்ணன் டிடிவி அவர்களும் இப்போ வந்து மோடிக்கு தான் ஆதரவு, காங்கிரஸ் தான் ஆதரவு என்ற எந்த மனநிலையிலும் கிடையாது. அதாவது நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யும் கட்சினி ஏதோ வந்து ஒருவேளை மூன்றாவது கூட்டணி உருவாகி நம் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் மூன்றாவது அணி உருவாகி அதில் ஒரு பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா நம்ம அண்ணனே 40க்கு 40 தொகுதியும் வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய சக்தியாக நாட்டிலே வலம் வரக்கூடிய சூழ்நிலை வரும் பட்சத்தில் அண்ணனே பிரதமர் வேட்பாளராட்டு நம்ம மேற்க உள்ள கட்சிகள், வடக்க உள்ள கட்சிகள் எல்லாம் சேர்ந்து அண்ணனை இப்போ நம்ம டிடிவி அவர்களை பிரதமர் வேட்பாளராட்டு முன்மொழிய வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் நாங்கள் சூசகமாக சொன்னோமே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கும் அண்ணன் டிடிவி அவர்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளுக்கும் எந்த ஒரு கட்சி, எந்த ஒரு தனிநபரோ, எந்த ஒரு கட்சியோ பிரதமர் வேட்பாளராக பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு உள்ள ஒரு நபர்கள் இதை நிறைவேற்றுவதற்கு முனைந்தால் அவர்களுக்கு அமமுகவின் சார்பில் அண்ணன் தினகரன் அவர்கள் முழு ஆதரவு கொடுப்பார்கள். அதை பின்னர் அவர்களே யோசித்து முடிவெடுத்துக் கொள்வார்கள். இன்னும் அண்ணனின் பின்னால் நாங்கள் தொண்டர்களாக நாங்கள் இருப்போம்.
இப்போ இந்த தேர்தலில் உங்களோட தேர்தல் வாக்குறுதிகள் என்ன மாதிரி இருக்குது?
இந்த பொதுவாக இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் 18 தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடக்கு. அது 18 தொகுதி நிறைய பேர் மறந்துடுறாங்க, நாடாளுமன்றம் மட்டும் நினைக்கிறாங்க. இந்த 18 தொகுதி இடைத்தேர்தல் தான் தமிழ்நாட்டுடைய அரசியல் எதிர்காலத்தை, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் இந்த 18 தொகுதி. அதனால் அண்ணன் டிடிவி அவர்கள் முக்கியமாக தேர்தல் வாக்குறுதியில் அ.ம.ம.க அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சி முன்னேற்ற கழகம் வந்து வெற்றி பெற்றால் கண்டிப்பாக விவசாய கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும் என்ற ஒரு வாக்குறுதியை தீர்மானமாக கொடுத்துருக்காங்க. நிறைய கட்சிகள் கேட்குறாங்க, நீங்கள் ஆட்சியிலே இல்லை எப்படி நீங்கள் வந்து விவசாய கடனை தள்ளுபடி பண்ண முடியும்னு. நாங்கள் 18 தொகுதியில் வெற்றி பெற்றோம்னா நாங்கள் தான் ஆட்சி, நாங்கள் வைக்க பண்ணுறது தான் தள்ளுபடி. இதை இந்த உலகம் பார்க்க தான் போகுது. இது ஒரு மிக முக்கியமான தேர்தல் வாக்குறுதி. அதுக்கு அடுத்தபடியாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் அதாவது குறிப்பாக சொல்ல போகணுன்னா சாதா கூலி வேலை பார்க்கக்கூடியவங்களை விட இன்ஜினியர்ஸ் அதிகமாகிட்டாங்க, இப்போ பொறியியல் பட்டதாரிகள் அதிகமாகிட்டாங்க. அது காரணம் எல்லாத்துக்கும் தெரியும். வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரிச்சு ஆடுது. இன்னைக்கு லட்சக்கணக்கான ரூபாயை செலவு செய்து பிஇ படித்த, இன்ஜினியரிங் படித்த ஒரு மாணவன் வந்து வெறும் 5000 ரூபாய்க்கும் 3000 ரூபாய்க்கும் வேலை செய்யக்கூடிய ஒரு நிலைமை இப்போ தமிழ்நாட்டில் இருக்குது. இதை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் படித்தவர் பண்பாளர் என்பதால் இதை சரியாக கணித்து பொறியாளர்களுக்கு அ.ம.மு.க ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் பொறியாளர்களுக்கு இன்ஜினியர்களுக்கு ஒரு குறைஞ்சபட்ச ஊதியம்ங்கிறத தனியாரிலும் அரசிலும், அதாவது அரசு உதவி பெறக்கூடியதாக இருந்தாலும் சரி தான், தனியாராக இருந்தாலும் சரி தான், குறைஞ்சபட்ச ஊதியம்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி இந்த ஊதியம் தான் இன்ஜினியர் கொடுக்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணுவோம்னு சொல்லி இந்த ரெண்டாவது தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்துருக்காங்க. இன்னொன்று, கல்வி கடன்கள் அனைத்தும் தள்ளுபடின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மாணவர்கள் பெற்ற கல்வி கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி. அதாவது வேலைக்கு போகிறது வரைக்கும் வேலைக்கு போய் இது பண்ணியாச்சுன்னா ஓகே, அவங்க இது பண்ணிப்பாங்க. ஆனால் நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. அவங்களோட கல்வி கடன் அவங்கள வந்து கழுத்து நெரிக்கக்கூடிய ஒரு இதாக இருக்குது. அதனால் கல்வி கடன்களை தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லி ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இதே போல் இன்னும் எண்ணற்ற தேர்தல் வாக்குறுதிகள். இப்போ வந்து தமிழ்நாட்டுக்காக அது எல்லாரும் சிரிக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு தனி சேட்டலைட் உருவாக்கும். தமிழ்நாட்டுக்கு தனி தவறு கிடையாது. அதே மாதிரி தனி சேட்டலைட் எதுக்கு உருவாக்கணும்னா, நம்மளுடைய இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி தனியாக சேட்டலைட் இருக்கான். அப்போ வந்து அண்ணா யூனிவர்சிட்டி சேட்டலைட் எப்படி விட முடியும்னு யாராவது கொஸ்டின் கேட்டாங்களா? இது எண்ணெய் காலேஜ், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் எண்ணெய் காலேஜ் மாணவர்களை தனியாக சேட்டலைட் அனுப்பியிருக்காங்க. அது யாராவது கேட்டாங்களா? தமிழ்நாட்டுக்கு தனி சேட்டலைட் என்பது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை மட்டும், தமிழ்நாட்டுடைய நிர்வாகத்தை மட்டும் கண்காணிக்கிற அளவுக்கு ஒரு ஒரு தனி ஒரு இது வேணும்னு சொல்லிட்டு சேட்டலைட் கட்டுறாங்க. அது ஒரு வாக்குறுதி, முக்கியமான ஒரு வாக்குறுதி. இன்னும் இதை போல் கல்வியை வந்து மத்திய பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மத்திய பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு கல்வியை மாற்றினா தான் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்களுடைய கல்வியை நம்மளே தீர்மானிக்க முடியும். நம்ம நீட் வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம், என்ட்ரன்ஸ் வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம். அதாவது மாநில பட்டியலில் கொண்டு வரணும்னு வலியுறுத்திருக்காங்க. அது வரக்கூடிய பட்சத்தில் நீட்டு தேர்வானது முற்றிலுமாக தமிழ்நாட்டிலிருந்து நீக்கப்பட்டு தமிழ்நாட்டில் நீட்டு தேர்வு இல்லாத ஒரு மாநிலமாக இருக்கும். அதுக்காக கல்வியை மாநில பட்டியலுக்கு கண்டிப்பாக மாற்றி கேட்போம் என்று அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இதே போல் இன்னும் எண்ணற்ற வாக்குறுதிகள், விவசாயிகளுக்கு எண்ணற்ற வாக்குறுதிகள். அதேமாதிரி மீத்தேன், கடந்த திமுக ஆட்சியிலும் அந்த பாரதிய ஜனதா ஆட்சியிலும் கொண்டு வரப்பட்ட மீத்தேன் போன்ற திட்டங்கள் அனைத்தும் ரத்து செய்து டெல்டா மாவட்டத்தை அதாவது டெல்டா மாவட்டத்தில் இனிமேல் தண்ணி வறட்சி வராத அளவுக்கு ஏரிகள் குளங்களை தூர்வாங்கி, ஆறுகளை தூர்வாங்கி, அந்த மணல் கொள்ளை தடுக்கப்பட்டு, தாது மணல் பிரச்சனை தடுக்கப்பட்டு, இந்த மாதிரி எண்ணற்ற, அதாவது மக்கள் அன்றாடம் சந்திக்கும் பிரச்சனைகளை தேர்தல் வாக்குறுதியாக வழங்கியிருக்காங்க. அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் என்றுமே சொல்கிறேன், ஆண்மை மிக்கவர்கள். கண்டிப்பாக அவர் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி நம் நாட்டு மக்களின் மனதில் அம்மா போல் நீங்காத இடம் பிடிப்பார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஸோ இந்த தேர்தலில் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதாவது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தர்மத்திற்கும் அதர்மத்திற்குமான ஒரு தேர்தலாக தான் நாங்கள் அமமுகவினர் பார்க்கிறோம். நாங்கள் அண்ணன் டிடிவியின் அவர்களை கரத்தை வலுப்படுத்த, அம்மா வந்து இறக்கிறதுக்கு முன்னால் அம்மாவுக்கு கிட்டத்தட்ட 2 கோடி வாக்காளர்கள் அம்மாவை நம்பி இருந்தாங்க. தமிழ்நாட்டு மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்று அம்மா அவர்கள் தனியாக நின்று 37 தொகுதியை வென்று அவர் மூன்றாவது கட்சியாட்டு நம்ம பாராளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாட்டு உயர்ந்தாங்க. ஆனால் இன்றைய சுயநலவாத அதிமுக அரசு அவர்கள் ஆட்சியை காப்பாற்றிக்கொள்ள, அவர்களின் கட்சியை எங்களிடமிருந்து பிடுங்கி வைத்துள்ள கட்சியை காப்பாற்றிக்கொள்ள மத்திய அரசு சொல்லும் அனைத்திற்கும் தலையாட்டு பொம்மை போல், தஞ்சாவூர் தலையாட்டு பொம்மை போல் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நான் உங்கள்கிட்ட மக்கள்கிட்ட சொல்ல வர்றது, தங்களின் ஜனநாயக கடமையை பயன்படுத்தி நீங்கள் 100% வாக்களிக்க வேண்டும். அதிலும் அம்மா அவர்களின் உண்மையான வாரிசாக யார் திகழ்கிறார்கள் என்பதை நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்தியாவிற்கும் புரிய வைக்க வேண்டும் என்பதை தான் தமிழ்நாட்டோட அனைத்து வாக்காளர் பெருமக்கள்கிட்ட நான் ஒரு கோரிக்கையாக கேட்டுக்கிறேன்.